செல்வத்துக்கும் மன அழுத்தத்துக்கும் உள்ள ரகசியம். அண்ணே, நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே மன அழுத்தமும் கூடவே வந்திருக்கு போலையா? நல்ல சம்பளம், லக்ஸுரி வாழ்க்கை, ஆனா மன நிம்மதி இல்லையே. எதுக்குடா இப்படி ஆகுது? செல்வம் ஈக்குவல் டு சந்தோஷம் அல்ல. பணம் அதிகமாகும் போது பிரஷர் கூடும். Work pressure, loan tension, relationship stress எல்லாம் சேர்ந்து ஹெவி லோட் ஆகிடும். உண்மையான ரகசியம் பேலன்ஸ் எப்படி? ஒன்னு, நீ சம்பாதிக்கிற பணம் உனக்காக வேலை செய்யணும், நீ பணத்துக்கு வேலை செய்யக்கூடாது. For a passive income create பண்ணு. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணு. பணத்துக்கு நீ வேலை செய்ய வேண்டாம், பணம் உனக்காக வேலை செய்யணும். நீ நாள் முழுவதும் வேலை செய்யறதுக்காக உன் லைஃபை தொலைக்காதே. நல்ல வேலை, உயர்ந்த சம்பளம் இருந்தாலும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லைன்னா நிம்மதி குலைந்துரும். Active passive income sources develop பண்ணு. ஸ்மார்ட் ஒர்க் கத்துக்கோ. ஒரே வேலையை அதிக நேரம் பண்ணாம எளிதாக முடிக்க எப்படி பிளான் பண்ணலாம்? டைமை சரியா யூஸ் பண்ணு. இருபத்து நாலு மணி நேரமும் பணத்திற்காக ஓடினா ஃபேமிலி, ஹெல்த், ஹாப்பினஸ் எதுவுமே கிடைக்காது. மூன்று, நெருங்கிய உறவுகள், சந்தோஷம் முக்கியம். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், மென்டல் ஹெல்த் இதுக்கு ஒதுக்கப்பட்ட டைமை ரெஸ்பெக்ட் பண்ணு. ஒர்க்கஹாலிக்கா இருந்தா ஒரு நாள் பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. பணத்துக்கும் உறவுகளுக்கும் சரியான இடம் கொடு. நெருங்கிய உறவுகள், நண்பர்கள், சந்தோஷம் இதை ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்? நிறைய பணம் சம்பாதிச்சாலும் உன் குடும்பத்தோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னா அது வாழ்க்கையா? மணி கான் பை ஹாப்பினஸ், ஆனா உண்மையான உறவுகள் தரும் சந்தோஷத்துக்கு மாற்று எதுவும் இல்லை. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் சரியா மேனேஜ் பண்ணு. பணம் சம்பாதிக்கிற ப்ராசஸ்ல உன் மனநிலை அண்ட் உறவுகளை தொலைக்காதே. நேரம் இருந்தா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒதுக்கு. அவர்களோட ஸ்பெண்ட் பண்ற சில நிமிஷங்கள் கூட stress ரிலீஃப் ஆகும். நான்கு, பணம் உன் நிம்மதியை டிசைட் பண்ண விடாதே. ஒரு லிமிட்டுக்கு மேல செல்வம் சேர்க்க நினைக்கும் போது அது நிம்மதியை குலைக்க ஆரம்பிக்குது. இனஃப்னு ஒரு லைன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. லைஃப்ல இன்னும் என்ன தேவைன்னு பிளான் பண்ணிக்கோ. பணத்துக்கு லிமிட்னு ஒரு லைன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. பணத்துக்கு அடிமையாகிட்டோன்னா நிம்மதி என்பது ஒரு கனவாகி போயிடும். டார்கெட்டுன்னு ஒரு லிமிட் வச்சுக்கோ. மோர் மணிக்காகனா ஓடணுமா அல்லது பீஸை என்ஜாய் பண்ணணுமா? பணத்தை எவ்வளவு சேர்த்தாலும் மன நிம்மதி கிடைக்குமா? இனஃப்னு ஒரு டிசிஷன் எடுத்து அந்த வாழ்க்கைய ஸ்மார்ட்டா என்ஜாய் பண்ணு. நீங்க சம்பாதிக்கிற பணத்தோட ஹாப்பினஸை பேலன்ஸ் பண்ண முடியலன்னா அது வெறும் நம்பிக்கைதான். ஐந்து, சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸ் இரண்டையும் பேலன்ஸ் பண்ணு. நல்ல சம்பாதி, ஆனா சமயத்துல உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் பழகு. டிராவல், மெடிடேஷன், எக்ஸசைஸ், ஹாபீஸ் இதை மறக்காதே. சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸ் இரண்டையும் ஐந்து சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸ் இரண்டையும் பேலன்ஸ் பண்ணு. நல்ல சம்பாதி, ஆனா சமயத்துல உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் பழகு. டிராவல், மெடிடேஷன், எக்ஸசைஸ், ஹாபீஸ் இதை மறக்காதே. சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸ் இரண்டையும் பேலன்ஸ் பண்ணு.
நல்ல சம்பாதி, ஆனா மன அமைதி இல்லாத வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கையா? சக்சஸ் வந்தாலும் லைஃபை என்ஜாய் பண்ண தெரியணும். தொடர்ந்து பணம் சேர்க்கிறதோடவே வாழ்நாள் முடிஞ்சிராது. மறக்காதே, டிராவல், மெடிடேஷன், எக்ஸசைஸ், ஹாபீஸ். உன் டேல ஒரு நேரம் ரிலாக்ஸ் பண்ணு. T V, music, walking, reading, hobby, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக டைம் செட் பண்ணிக்கோ. stress நீக்க முடியும் என்றால் பணத்தை மட்டும் எதிர்பார்க்காதே, மைண்டையும் கேர் பண்ணு. சரியாக பிளான் பண்ணினா செல்வமும் வரும், மன அழுத்தமும் இருக்காது. செல்வமும் மன அமைதியும் சேர வேண்டும். செல்வம் ஈக்குவல் டு சந்தோஷம் அல்ல. More money equal to more stress இல்லாம இருக்கணும்னா பிளான் பண்ணி பேலன்ஸ் பண்ணணும். Work life balance, relationships, mental peace இவை இல்லனா பணம் மட்டும் இருந்தாலும் பயனில்லை. நல்ல ஸ்ட்ராட்டஜியில பிளான் பண்ணினா செல்வமும் நிம்மதியும் சேரவே கிடைக்கும். சக்சஸை மட்டுமல்ல, ஹாப்பினஸையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணு. நிம்மதியாக வாழணும்னா பணத்தையும் லைஃபையும் சரியான முறையில் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம வாழ்நாளை பணம் சம்பாதிக்க தான் செலவழிக்கிறோமா அல்லது மகிழ்ச்சியாக வாழ போறோமா?